بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்ச நேரம் இருந்து போங்க. அல்லாஹ் தஆலா ரஹ்மத். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله المولانا العظيم. பேசக்கூடிய கேட்கக்கூடிய விடயத்தில் வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கும் தெளிவையும் விளக்கத்தையும் நசீபாக்குவான. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், இந்த உலகத்தில் நல்ல மக்கள், முத்தகீன்கள், நல்லடியார்கள், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸனா, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் தனது காதுகள் மூலமாக நல்ல விடயங்களை கேட்பார்கள். ஃபயத்தபிஊன அஹ்ஸனா, அதில் நல்ல விடயங்களை வாழ்க்கையில் பின்பற்றி நடப்பார்கள். இது நல்லவர்கள் முத்தகீன்களுடைய பண்பு என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சூரா ஜுமரிலே அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் கோபப்பட்ட மக்களுக்குரிய அடையாளத்தை சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اسْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ. இந்த உலகத்தில் யார் மீது அல்லாஹ்வுடைய கோப பார்வை பட்டதோ அந்த மனிதர்களுக்கு முன்னால அல்லாஹ்வை பத்தி, மார்க்கத்தை பத்தி, ரசூலை பத்தி, மர்மையை பத்தி, ஆஹிராவை பத்தி ஞாபகமூட்டப்படுமாக இருந்தால் அவர்கள் காது கொடுத்து விருப்பத்தோடு கேட்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் கோபப்பட்ட மக்களுக்குரிய அடையாளமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாமா இப்னுல் ஜௌசியா ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எந்த மனிதனை கோபப்பட்டு விட்டானோ, எந்த மனிதன் மீது அல்லாஹ்வுடைய கோப பார்வை பட்டு விட்டதோ, அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் முதலாவது அவனுக்கு கொடுக்கக்கூடிய உலகத்தில் தண்டனை தான் சத்த அன்ஹு அபுவாபன் நசீஹா. இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் நல்ல விடயங்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களை, வாயில்களை அல்லாஹ் மூடிடுவான் என்பதாக அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹிமஹுல்லா எழுதுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாமா இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா தண்ட இஹ்யாவுல் உலூமுத்தீன் என்ற நூலிலே எழுதுகின்றார்கள், ஒரு நாவுக்கு சுவையான பெருமதியான உணவுகள் எப்படி காய்ச்சலோடு வாழக்கூடிய மனிதனுக்கு கசக்க ஆரம்பிக்கிறதோ, வெறுப்பாக மாறுகிறதோ, இதே போல எந்த மனிதனுடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ, அல்லாஹுடைய கோப பார்வை பட்டு விட்டதோ, அந்த மனிதனுக்கு அல்லாஹுவை பத்தி, மார்க்கத்தை பத்தி, ரசூலை பத்தி, ஆஹிராவை பற்றி பேசக்கூடிய விடயங்கள் நாவுக்கு ருசியான உணவுகள் காய்ச்சலுடைய மனிதனுக்கு கசப்பதை போல அந்த மக்களுக்கு கசக்கும் என்பதாக அல்லாமா கஸாலி ரஹிமஹுல்லா எழுதுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நாளைய கியாமத்துடைய நாளையில் நரகவாசிகள் நரகத்துக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே மலக்குமார்கள் அந்த நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், அலம் யஅதிக்கும் நதீர். அல்லாஹ் சூரா முல்கிலே சொல்லுகிறான், உங்களிடத்திலே நல்லவர்கள், பயான் செய்யக்கூடியவர்கள், உபதேசம் செய்யக்கூடியவர்கள், ஆஹிராவை மர்மையை மௌத்தை ஞாபகமூட்டக்கூடியவர்கள் வரவில்லையா? அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுகிறது, ஒட்டுமொத்த நரகவாசிகளுடைய ஒரே பதில் காலு பலா, நல்லவர்கள் வந்தார்கள், உபதேசங்கள் செய்தார்கள். லவ் குன்னா நஸ்மா அவ் நஅகில் மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சயீர். அவர்கள் சொன்ன விடயங்களை இந்த காதுகளால் கேட்டு நல்லவைகளை பின்பற்றி இருந்தால் இன்று நாங்கள் சயீர் என்ற நரகத்தின் சொந்தக்காரர்களாக மாறியிருக்க மாட்டோம் என்பதாக நாளைய கியாமத்துடைய நாளையிலே நரகவாதிகள் கை செய்தப்படுவார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய கோப பார்வைப்பட்ட கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வான், நம் அனைவரையும் அல்லாஹு தாலா பாதுகாத்தருள்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஏண்ட உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை அல்லாஹுடைய விருந்தாளியான ரமலானை அல்லாஹ் தந்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே கேட்காமலே இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரமலானை தந்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்கட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை விரும்பாத நபி, இந்த உலகத்தை ஏறெடுத்தும் பார்க்காத நபி, தன்னுடைய முழு வாழ்க்கையும் ஆஹிராவுக்காக வேண்டி ஒப்படைத்த நபி, ஆஹிராவை மறுமையை முன்னோக்கி வாழ்ந்த நபி. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு நாள் தூங்கி எழும்புகின்றார்கள், தூங்கி எழும்புகின்றார்கள். ஈச்ச ஓலையினால் செய்யப்பட்ட பாய். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நபியுடைய அந்த வெண்மையான மேனியிலே அந்த ஈச்ச மோலையுடைய அடையாளங்கள் கன்னத்திலும் முகத்திலும் இருந்ததுதான் தாமதம். அருமை சஹாபாக்கள் பார்த்துவிட்டு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஈருலக தலைவர் சய்யிதுல் கௌனைன், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஈச்ச ஓலையினால் செய்யப்பட்ட பாயிலே உறங்கி எழுந்திருக்கிறீர்களே யா ரசூலல்லாஹ், இந்த ரோம் கிஸ்ரா கைசர் நாட்டுடைய லலாலத்திலே வழிகேட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் பஞ்சு மெத்தையிலே தூங்க யா ரசூலல்லாஹ், நீங்கள் இப்படி ஈச்ச ஓலையினால் செய்யப்பட்ட பாயிலே தூங்குகின்றீர்களே யா ரசூலல்லாஹ், ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்களுக்கு விலை உயர்ந்த விரிப்புகளை தயார் செய்து தருகிறோம் என்று சொன்னதுதான் தாமதம்.
எங்கட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹுடைய முகம் கோபத்தால் கோபத்தால் கடுகடுத்தது. சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, மாலி வலி துனியா, எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த உலகத்தில் நான் ஒரு பிரயாணியை போல கடும் சூடான வெயிலான காலத்திலே ஒரு மரத்துக்கு கீழால் நிழல் பெற்று செல்லக்கூடிய ஒரு பிரயாணியை போல வாழ்ந்துவிட்டு மரணிக்கிறதுக்கு விரும்புகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே நடந்த யுத்தம் தான் ஹைபருடைய யுத்தம். சஹாபாக்களுக்கெல்லாம் வறுமையான காலம், சஹாபாக்கள் எல்லாம் பசியுடைய கொடுமை அகரோ அகோரம் தாங்க முடியாமல் ஒட்டுமொத்த சஹாபாக்களும் வயிற்றில் ஒவ்வொரு ஒரு கற்களாக கட்டியவர்களாக அந்த குழிகளை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்களால் தாங்க முடியல. நபி முன்னால் வந்ததும் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு பின்னால் எங்களால் தாங்க முடியாது, பசி தாங்க முடியாமல் வயிற்றிலே கற்களை கட்டிருக்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி தண்ட ஜுப்பாவை உயர்த்தி காட்டக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஈருலக தலைவர், முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக வந்த எங்கட தலைவர் தண்ட முபாரக்கான ஜுப்பாவை உயர்த்தி காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, எல்லா சஹாபாக்களும் பசியுடைய கொடுமையினால் ஒரே ஒரு கல்லை தான் கட்டியிருந்தார்கள். ஈருலக தலைவர் எங்கட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் இரண்டு கற்கள் கட்டியிருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒரு தலைப்பிறையை பார்த்தோம், இரண்டாவது தலைப்பிறையும் பார்த்தோம். அதாவது இரண்டு மாதங்களாக ஈருலக தலைவருடைய வீட்டில் அடுப்பெரியவில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசா ஜனாசா மையத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். ஈருலக தலைவருடைய வீடு இருளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு விளக்கு விளக்கு பத்த வைப்பதற்கு ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்து வீட்டுக்கு சென்று ஒரு சொட்டு எண்ணெய் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த சஹாபி பெண்மணியிடத்திலும் ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது. அழுது விட்டு சொல்லுகிறார்கள், ஆயிஷா, உங்களோட வீட்டில் எண்ணெய் வைக்கக்கூடிய அந்த பாத்திரம் போத்தலுக்குள்ளால ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லையா ஆயிஷா என்று கேட்டதுதான் தாமதம். எங்கட ஈருலக தலைவருடைய வீட்டில் வாழ்ந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஏ பெண்மணியே, நான் என் வீட்டில அந்த எண்ணெய் இருக்கக்கூடிய போத்தலுக்குள்ளால கொஞ்சம் சொட்டு எண்ணெய் இருந்திருந்தா என் ரெண்டு விரலை உள்ளால நுழைவிச்சு அதுல வரக்கூடிய எண்ணெய்களை நான் சாப்பிட்டு இருப்பேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அளவுக்கு வறுமையாக வாழ்ந்த நபி அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், யா ரசூலல்லாஹ், ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த மக்காவில் இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் தங்கமாக மாற்றி தருகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நான் ஏழையாக வாழ்ந்து ஏழையாக மரணித்து நாளைய கியாமத்துடைய நாளையிலும் ஏழைகளோடு எழுப்பப்படுவதற்கு விரும்புகிறேன் என்பதாக மறுமையை தேர்ந்தெடுத்த நபி, உலகத்தை நேசிக்காத, உலக வாழ்க்கையை விரும்பாத, உலகத்துடைய சொத்து செல்வங்களை விரும்பாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் இந்த மண்ணுக்கு மேலால் இந்த வானத்துக்கு கீழால் முப்பது தினங்கள் வாழ வேண்டும், ஒரு மாத காலம் வாழ வேண்டும் என்பதாக உலகத்தை விரும்பாத நபி, உலகத்தை நேசிக்காத நபி இரண்டு மாதங்களுக்கு முன்னால இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் துஆ செய்தார்களாக இருந்தால் அதுதான் அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நீங்களும் அடைந்திருக்கக்கூடிய இந்த சங்கையான ரமதானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா வானத்துடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சில நேரங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாமா சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் உலகத்தில் அல்லாஹ் வானத்துடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு சந்தர்ப்பங்களை எழுதுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த வானத்துடைய கதவுகள் திறக்கப்படக்கூடிய கொஞ்சம் கொஞ்ச நேரங்கள் இருபத்தி இரண்டு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் வலா ததுஉ அலா அம்பாலிக்கும் வலா ததுஉ அலா அவுலாதிக்கும். நீங்கள் உங்களுக்கு எதிராக சபிக்காதீர்கள், சாபம் செய்யாதீர்கள், உங்களுடைய குழந்தைகளை திட்டாதீர்கள், உங்களுடைய பிராணிகள் கால்நடைகளை சபிக்காதீர்கள். ஒரு நேரம் இருக்கிறது, உங்களுடைய சாபம் நேர்பட்டு விடுமாக இருந்தால் அல்லாஹ் துஆக்களை அங்கீகரித்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் வானத்துடைய கதவுகள் திறந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனா நானும் நீங்களும் அடைந்திருக்கக்கூடிய இந்த சங்கையான ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, அன்பார்ந்த சகோதரர்களே, இருபத்தி நாலு மணித்தியாலமும் அல்லாஹ் முப்பது தினங்களும் வானத்துடைய கதவுகளை திறந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான மாதம் தான் நானும் நீங்களும் அடைந்திருக்கக்கூடிய மாதம். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கண்ணியமான சங்கையான ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் விருந்தாளியாக, அன்பளிப்பாக, அமானிதமாக தந்துட்டு ஏன் உங்கள்கிட்ட எதை எதிர்பார்க்கிறான்டா? அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக அல்லாஹ்வுடைய பயத்தோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, அது காட்டில் இருக்கலாம், கரையில் இருக்கலாம், நிலத்தில் இருக்கலாம், ஆகாயத்தில் இருக்கலாம், விமானத்தில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கலாம், தன்னுடைய வீட்டு அறைக்குள்ளால் தான் மட்டும் தனியே இருக்கலாம், தன்னுடைய உம்மா பார்க்காவிட்டாலும், தண்ட வாப்பா பார்க்காவிட்டாலும், தன்னுடைய ஆசிரியர்கள் பார்க்காவிட்டாலும், தன்னுடைய மனைவி கணவன் பார்க்காவிட்டாலும் என்னை படைத்த ரப்பு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. அந்த அல்லாஹ்வுக்கு தெரியாமல் ஒரு மரத்திலிருந்து ஒரு காய்ந்த இலை கூட விழுவது கிடையாது. அந்த ரப்பு என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற தக்வாவோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இந்த மண்ணுக்கு மேலால் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரமதானை மீண்டும் ஒரு முறை ஏண்ட உங்களோட வாழ்க்கையில் தந்திருக்கிறான்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உம்மத்துக்கு வழிகாட்டியாக குர்ஆனை இறக்கிவிட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது கடைசி ஆயத்தாக இந்த உலகத்துக்கு இறக்கி வஹியை முற்றுப்புள்ளி வைத்த வசனம் தான் அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுக்கு தஃப்சீர் விளக்க உரை சொல்லக்கூடிய மனிதர்களே தலைவர் அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், குர்ஆனுடைய கடைசி ஆயத்து தான், கடைசியாக இறங்கிய ஆயத்து தான் வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். ஒரு நாள் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், ஒரு நாளை தக்வா செய்து கொள்ளுங்கள். துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அன்றைய நாள் நீங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிப்பாட்டப்படுவீர்கள், அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டுவீர்கள். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக, ஒவ்வொரு மூச்சுக்களாக, நிமிடங்களாக, செகண்ட்களாக, மூச்சுக்களாக அல்லாஹ் பிரித்து பிரித்து விசாரிப்பான் என்று சொல்லக்கூடிய குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டுதான் அல்லாஹ் குர்ஆனுக்கு முற்றுப்புள்ளி வைத்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இதனால தான் எங்கட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹாஃப மன் ஹாஃப அல்லாஹ், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை மட்டும் பயந்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்கிறார்களோ, ஹாஃப குல்லு ஷை, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த படைப்பினங்களும் அந்த மனிதரை கண்டு பயந்து நடுங்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொடர்ச்சியாக சொன்னார்கள், மன் ஹாஃப கைரல்லாஹ், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் ஏனோ தான் உண்டு எதையோ பயந்து வாழ்ந்துவிட்டு யார் யாரெல்லாம் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை கடத்துகிறார்களோ, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுஹவ்விஃபுஹு குல்லி ஷை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த படைப்பினங்களும் அவர்களை பயம் காட்டும் என்பதாக உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினொன்றிலே வஃபாத்தாகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், முஆத் இப்னு ஜபல், நீங்கள் யமனுக்கு செல்ல வேண்டும், யமனை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஆத் இப்னு ஜபலே, நீங்கள் நிச்சயம் சத்தியம் யமனை இஸ்லாத்துக்குள்ளால் கொண்டு வருவீர்கள் என்று சொன்னதுதான் தாமதம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சிரித்தார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், முஆத், நீங்கள் யமனை வெற்றி கொண்டு விட்டு இந்த மதீனமா நகருக்கு காலெடுத்து மிதித்து வருவீர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய நான் இந்த மண்ணுக்கு மேலால் இருக்க மாட்டேன், என்ற கபரை தான் கடந்து செல்வீர்கள் முஆத் என்று சொன்னதுதான் தாமதம். அன்பு நபியின் மீது ஒரு முள்ளு தைப்பதை கூட குத்துவதை கூட பொருந்தி கொள்ளாத பொறுத்து கொள்ளாத அந்த சஹாபி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை கடைசியாக பார்த்து கடைசியாக எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு கடைசியாக அனுப்பக்கூடிய அந்த சஹாபியை பார்த்து செஞ்ச உபதேசம் தான் இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த். ஏ முஆதே, நீ உலகத்தில் எந்த திசையில் இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்துக்கோ, அல்லாஹ்வுடைய பயத்தோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ்ந்துக்கோ என்று சொல்லக்கூடிய உபதேசத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அருமை தூதர், ஈருலக தலைவர், எங்களோட உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் இந்த மண்ணுக்கு மேலால் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ்ந்தாங்கண்டா, அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் ஜாதுல் மஆத் ஃபி ஹதி கைரில் இபாத் என்று சொல்லக்கூடிய நபியை வர்ணித்து எழுதக்கூடிய அந்த கிதாபில் எழுதுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், என்ற கலை என்ற கணவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுஜூதிலே இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பயத்தினால் கண்ணீர் வடிப்பார்கள், அழுவார்கள், அழுவார்கள். எப்படி சத்தம் வருண்டா, ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சு பகுதியிலிருந்து தண்ணீர் கொதிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எப்படி சத்தம் வருமோ அதே போல சத்தத்தை நாங்க கேட்கக்கூடியவங்களாக இருந்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், திருகை கல்லிலே மாவை அரைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எப்படி சத்தம் வருமோ இதே போல சத்தத்தை ரசூலுல்லாஹுடைய உள்ளத்திலிருந்து நெஞ்சு பகுதியிலிருந்து வெளியாகிறத நாங்க கேட்டோம் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, நாளைய கியாமத்துடைய நாளையில் சொர்க்கத்தை முதலாவது தட்ட நபி, இந்த நபியே உலகத்தில் இவ்வளவோ அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழ்ந்தாங்க. அதே போல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, முதலாவது கலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ஒரு மையவாடியை கடந்து செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறது, மௌத்துடைய சிந்தனை வருகிறது, அல்லாஹ்வுடைய பயம் வருகிறது, ஆகிராவுடைய நினப்பு வருகிறது. சொல்லுகிறார்கள், கைஃப ஹாலி யா இலாஹி லைஸ லீ கைருன் அமல், ஏண்ட இறைவனே, ஏண்ட அல்லாஹ், என்னிடத்தில் எந்த நல்ல அமலும் கிடையாது, நான் பாவியாக இருக்கிறேனே. யா லைத யா லைத லம் தலிதினி உம்மி, ஏண்ட உம்மா இந்த உலகத்தில் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். அந்த கட்டத்திலே பார்க்கிறார்கள், ஒரு மரத்திலே ஒரு பறவை தான் விரும்பிய பழத்தை சுண்டால் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் மௌத்துடைய சிந்தனை வருகிறது. சொன்னார்கள், யா தயிர் அந்த ததீரு பைன அஷ்ஜாரின் தக்குல் வ தஷ்ரப் வ தமூத் ஃபலா இகாப வலா ஹிசாப். ஏ பறவையே, நீ நிம்மதியாக விரும்பிய பழத்தை கொத்தி கொத்தி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய், மரத்துடைய கிளைகளுக்கு மத்தியிலே பறந்து தாவி தாவி திரிந்து கொண்டிருக்கிறாய். இந்த அபூபக்கர் இந்த உலகத்தில் விரும்பியதை சாப்பிட முடியாது, விரும்பிய விதத்தில் நடக்க முடியாது. ஆனால் நீயும் இறக்கிறாய், நானும் இறக்கிறேன். இந்த அபூபக்கருக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது, சொர்க்கம் நரகம் இருக்கிறது, உனக்கு எதுவும் கிடையாது என்று சொல்லக்கூடிய சில கவிதை வரிகளை படிக்கிறார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த சஹாபி தந்த வாழ்க்கையில எந்த நல்லமலும் கிடையாது என்பதாக அந்த சொல்லக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யார் மேலான சகோதரர்களே சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபூபக்கர் அப்ஷிர் பில் ஜன்னா, அபூபக்கரே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள் என்பதாக சொன்னார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ற உம்மத்து சொர்க்கம் போகாத வரைக்கும் வேற எந்த நபிமார்களுடைய உம்மத்தும் சொர்க்கம் போக முடியாது. அதே போல என்ற உம் என்ற உம்மத்தில என்ற சமூகத்தில அபூபக்கரே நீங்க சொர்க்கம் போகாத வரைக்கும் என்ற உம்மத்தில யாரும் சொர்க்கம் போக முடியாது என்று சொன்ன சஹாபி இந்த உலகத்தில் எந்த நல்லமலும் கிடையாது என்று கவலைப்பட்டார்களாக இருந்தால், அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டு சொன்னாங்க, சஹாபாக்களை பார்த்து, நாளைய கியாமத்துடைய நாளையிலே மஹ்ஷருடைய மைதானத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் முதல் முதலாக பட்டோலையை வலது கையில் செய்தனா உமருக்குத்தான் கொடுப்பான் என்று சொன்னதுதான் தாமதம். அருமை சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முதன்மையான சஹாபி அபூபக்கருடைய நிலைமை என்ன என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உயிரை விட மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு மலக்குமார்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னாலே தூக்கி சென்று விடுவார்கள். சொர்க்கத்துடைய எட்டு வாயல்களும் ஆசைப்படும், என்னின் மூலமாக அபூபக்கர் வரமாட்டாரா, என்னின் மூலமாக அபூபக்கர் வரமாட்டாரா? இந்த சஹாபியுடைய நிலைமை இப்படி சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வானத்தை பார்க்கிறார்கள். வானத்திலே நட்சத்திரங்கள் நிறைந்து காணப்படுகிறது, கோடான கோடி நட்சத்திரங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ வானத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவு யாருடைய அமல்களாவது இருக்குமா யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஆயிஷா, உமருடைய நன்மைகள் இருக்கிறது, உமருடைய அமல் இபாதத்துக்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது, இதோ வானத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவு என்று சொன்னதுதான் தாமதம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கவலை வந்தது, ஏண்ட வாப்பா அபூபக்கர் சித்திக்குடைய நன்மைகளுடைய அளவு என்ன யா ரசூலுல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட வாப்பாவும் நானும் ஹிஜ்ரத் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு குகைக்குள்ளால நுழைந்தோம். அந்த குகைக்கு நிறைய ஓட்டைகள் பொந்துகள் இருந்தது. உங்களோட வாப்பா அபூபக்கர் தந்த முபாரக்கான ஆடையை கிழித்து எல்லா ஓட்டைகளையும் அடைத்து விட்டார். ஒரே ஒரு ஓட்டை மாத்திரம் மீதமாக இருந்தது. ஈருலக தலைவராகி எனக்கு ஏதாவது விஷஜந்துக்கள் தீண்டிவிடும் என்று பயந்து தண்ட அந்த ஓட்டையை அணைப்பதற்காக வேண்டி தண்ட முபாரக்கான கால் பாதத்தை வைத்து அடைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பாம்பு வந்தது, உங்களோட வாப்பட காலில் கடிச்சது. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களோட வாப்பாட கண்ணீர் இருந்து கண்ணிலிருந்து கண்ணீர் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருந்தது. நான் கீழால தூங்கிக் கொண்டிருந்தேன். என்ற முகத்துல பட்டு நான் எழும்பிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உங்களோட வாப்பா அங்கால இங்கால திருப்பி கொண்டிருந்தாரு. நான் எழுந்து பார்த்தேன், விஷம் விஷம் அதிகரிப்பின் காரணமாக உங்களோட வாப்பட முகமெல்லாம் அப்படியே மஞ்சளித்ததாக காணப்பட்டது. சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து, உங்களோட வாப்பா அந்த குகையில் இருந்த ஒரு நாளுக்கு அல்லாஹ் கொடுத்த கூலி உமருடைய வாழ்நாளுடைய இத்தனை அமல்களுக்கும் ஈடாகாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்மிதியுடைய ரிவாயத், மா தலஅத்தி ஷம்சு அலா கைரம் மின் அபீ பக்கர், இந்த மண்ணுக்கு மேலால் அபூபக்கரை விட சிறந்த மனிதர் மீது சூரியன் உதிப்பது கிடையாது என்பதாக சொன்ன சஹாபி இந்த உலகத்திலே யா அல்லாஹ் என்னிடத்தில் நெல்லமல் ஏதும் கிடையாது, உன்னை சந்திக்கக்கூடிய நிலைமையில நான் என்ன செய்ய போகிறேன், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் என்ற உம்மா என்ன பெற்றெடுக்காமல் இருந்திருக்கலாமே என்பதாக கவலைப்பட்டு அழுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போலதான் உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது ஹலீஃபா, இரண்டாவது ஹலீஃபா, முஸ்லிம்களை ஆட்சி செய்த இரண்டாவது ஹலீஃபா சுபஹுடைய தொழுகை தொழுவிப்பதற்காக வேண்டி முஸல்லாவிலே வந்து தொழுகை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது ரக்அத்திலே அபூ லுஅ்லு அல் மஜூசி என்று சொல்லக்கூடிய நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு காபிரின் மூலமாக இரண்டு பக்கங்களும் கூரான நஞ்சில் ஊற வைக்கப்பட்ட ஒரு ஆயுதத்தின் மூலமாக சையதுனா உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்படுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, முன் சஃபில் இருந்த பன்னெண்டு சஹாபாக்களை அவன் அந்த ஆயுதத்தால் தாக்குகிறான். ஆறு சஹாபாக்கள் ஷஹீதாகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு சஹாபி அவனை பிடிக்க முற்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே தன்னுடைய ஆயுதத்தால் அவனே குத்தி அவனும் அந்த இடத்தில் தற்கொலை செய்து கொள்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வயிற்று அப்படியே குத்தப்பட்டு சிறுகுடல் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அருமை சஹாபாக்கள் அருமை சஹாபாக்கள் பாலை கொடுக்கிறார்கள். வயிற்றால் குட்ட குத்தப்பட்ட அந்த ஓட்டையினால் வெளியாகிறது. ஈச்சம்பழத்தை கரைத்து கொடுத்தார்கள், அதுவும் அந்த ஓட்டையால் வெளியாகின்றது. உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் மயக்கமுற்று விழுகிறார்கள், மயக்கமுற்று விழுகிறார்கள், எழும்புகிறார்கள், மயக்கமுற்று விழுகிறார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், முஸ்லிம்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கடமையான தொழுகை நிறைவேற்றி விட்டார்களா? சொன்னாங்க சஹாபாக்கள், எல்லோரும் நிறைவேற்றி விட்டார்கள் அமீருல் முஃமினீன், ஆனா நீங்க மட்டும் தொழுகை இன்னும் பூர்த்தியாக்கல. சொன்னாங்க உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மயக்கமுற்று வைத்து குட்டப்பட்டு சக்கராத்துடைய கட்டத்தில் சொன்ன வார்த்தை தான், லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக ஸலா. இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் தொழுகையை விடல் தொழுகையை விட்டுட்டாங்களோ, தொழுகையை கணக்கெடுக்கலையோ, தொழுகையை ஏறெடுத்தும் பார்க்கலையோ, அவங்களுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, சையீதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவியிலே இருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸை பார்த்து சொன்னார்கள், உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, என்னை இந்த மஸ்ஜித் நபவிக்குள்ளால் வைக்காமல் முன்னால் இருக்கக்கூடிய இந்த பாலைவன மண்ணிலே வைத்து விடுங்கள், இந்த உமருடைய நரைத்த தாடி இந்த பாலைவன மண்ணில் படுவதை பார்த்தாவது இந்த உமருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க கூடும். சொன்னாங்க சஹாபாக்கள், உமரே, நபி அவர்கள் இப்படி இப்படி எல்லாம் சிறப்புகளை உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத்துடைய கட்டத்திலே அடம் பிடிக்கிறார்கள். Abdullah ibn Abbas, Abdullah ibn Umar போன்ற சஹாபாக்கள் முன்னால் வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை தண்ட வாப்பாட்டை ஏதாவது பொருளை கேட்டுட்டு அடம் பிடிக்கிறத போல கால்களை அசைத்ததாக முகத்தில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டு, வைலி வவைலி உம்மி இல்லம் யக்ஃபிர்லி ரப்பி கபல அன் தமூத் வ துத்ஃபன ஃபில் கபர். உமரே, உனக்கும் நாசம்தான், உன்ட உம்மாக்கும் நாசம்தான், உன்னை மௌத்தா நீ மௌத்தாகி உன்னை கபருல அடக்கம் செய்யப்படுறதுக்கு முன்னால உன்ட பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கலண்டா நீ நஷ்டம் அடைஞ்சிருவாய் உமரே என்பதாக உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்துடைய கட்டத்திலே சொல்லுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, யார் இந்த உமர்? யார் இந்த உமர்? சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா உமர் அப்ஷிர் பில் ஜன்னா, உமரே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள். லவ் கான லவ் கான பஅதி நபியுன் லகான உமர், இந்த உலகத்தில் எனக்கு பின்னால் எந்த நபிமார்களும் வர முடியாது, அப்படி நபி வருவதற்கு முழு தகுதியும் என்ற நண்பர் உமர் தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நசாயுடைய ரிவாயத், இன்னல்லாஹ் யன்திகு பிலிசானி உமர், அல்லாஹ் உமருடைய நாவை கொண்டு பேசுகிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹாக்கிமிலே வரக்கூடிய ரிவாயத், இன்னல்லாஹ் ஜஅல் ஹக்கா அலா லிசானி உமர், அல்லாஹ் உமருடைய நாவை கொண்டு பேசுகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தில் இப்படி ஒரு சட்டம் அமைந்தால் நல்லதா என்று நினைப்பார்களாக இருந்தால் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதே விடயத்தில் வஹியை கொண்டு வருவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே எனக்கு ஏற்பட்ட கை செய்தவே, என்னிடத்தில் எந்த நல்லமலும் கிடையாது, என் ரப்பு என்ன மன்னிக்கலாட்டி என்று சொல்லி கை செய்தப்பட்டாங்கண்டா. அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, பாவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய, ஃபித்னாக்கள் நிறைந்த எந்த காலத்தை இந்த உம்மத்துக்கு நபி அவர்கள் கடைசி காலம் என்று முன்னறிவிப்பு செய்தார்களோ அந்த காலத்தில் வாழக்கூடிய நானும் நீங்களும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயத்தோடு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, மௌத்துடைய சிந்தனையோடு, ஆஹிராவுடைய சிந்தனையோடு வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ற உம்மத்துடைய கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே யபீதீனஹு பிஅரதின் மினத் துன்யா, உலகத்துடைய அற்ப சொற்ப லாபங்களுக்காக வேண்டி இஸ்லாத்தை விற்கக்கூடிய, இஸ்லாத்தை விட்டும் வெளியாகக்கூடிய மக்கள் உருவாகுவார்கள் என்பதாக சொன்னார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ற உம்மத்துடைய கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரா, காலையில் முஸ்லிம்களாக இருப்பார்கள், மாலை அடையக்கூடிய சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்திலிருந்தும் காபிர்களாக மாறிவிடுவார்கள். மாலையில் முஸ்லிம்களாக இருப்பார்கள், இரவு தூங்கி எழுந்ததும் இஸ்லாத்தை இழந்தும் காபிர்களாக மாறிவிடுவார்கள். அந்த காலகட்டத்திலே இஸ்லாத்தோடு ஈமானோடு முஸ்லீமாக இந்த மண்ணுக்கு மேலால வாழ்றது எப்படி கஷ்டம்டா, எப்படி சிரமம்டா.
நெருப்பு தணல உள்ளம் கையில வச்சுட்டு நடமாடுறது எப்படி சிரமமோ, எப்படி சாத்தியம் இல்லாத ஒரு விடயமோ, இதே போலதான் அந்த காலகட்டத்திலே இந்த மண்ணுக்கு மேலால் இஸ்லாத்தோடு முஸ்லீமாக வாழ்றது சிரமமான காலம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கடைசி காலத்திலே ஃபித்னாவுடைய எல்லா ஃபித்னாக்களும் சோதனைகளும் நிறைந்த காலத்திலே வாழக்கூடிய நாம் பாவங்களை தேடி நாங்க செல்ல தேவையில்லை. பாவங்கள் எங்களை தேடி வரக்கூடிய ஈமானுக்கு ஒரு பயங்கரமான, ஈமானுக்கு சோதனையான காலத்திலே வாழக்கூடிய நானும் நீங்களும் மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனையோட அல்லாஹ்வுடைய பயத்தோட வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் ரமலானை அன்பளிப்பாக தந்திருக்கிறான். ramadan விருந்தாளியாக வந்திருக்கிறது, விருந்தாளியாக வந்திருக்கிறது. அடுத்த ramadan எங்கள் எத்தனை பேர் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாங்க மண்ணுக்கு மேலால இருப்போம், எத்தனை பேர் கபருக்கு கீழால சென்றிருவோம், எத்தனை பேர் இந்த மண்ணுக்கு மேலால இருந்தும் நோயாளிகளாக இருப்போமோ யாருக்கும் சொல்ல முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலானை அல்லாஹ் எங்களிடத்திலிருந்து எந்த தக்வாவை எதிர்பார்க்கிறானோ, எந்த மக்ஃபிரத்தை எதிர்பார்க்கிறானோ, எந்த நரக விடுதலை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறானோ, எந்த சொர்க்கத்தை அன்பளிப்பாக வாரி வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறானோ, அந்த சொர்க்கத்தின் சொந்தக்காரர்களாக அல்லாஹ்வுடைய பயத்தோடு வாழ்ந்து அதிகமாக அமல் இபாதத்துக்களில் ஈடுபட்டு இரவு நேர வணக்கங்களில் ஈடுபட்டு அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்த கூட்டத்திலே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.